தெய்வானை திருமணமாம் தென்பழனி கோவிலிலே, தென்பழனி கோவிலிலே முருகையா, உந்தன் திருவடிய காண வந்தோம் குமரையா. தெய்வானை திருமணமாம் தென்பழனி கோவிலிலே, தென்பழனி கோவிலிலே முருகையா, உந்தன் திருவடிய காண வந்தோம் குமரையா. பழனி மலையில் தரிசனம் பார்க்க பார்க்க பரவசம், பழனி மலையில் தரிசனம் பார்க்க பார்க்க பரவசம், ஆறுமுக துணை இருக்க வேறு பயம் ஏதப்பா. பத்து மலை முருகனுக்கு பால் குடத்தை எடுத்துக்கிட்டு, பத்து மலை முருகனுக்கு பால் குடத்தை எடுத்துக்கிட்டு, யாத்திரையாய் வந்துடுவோம் முருகையா, பழகாத தூரம் கடந்துடுவோம் வேலையா. கந்தன் பேரை சொல்லிக்கிட்டு காவடிய தூக்கிக்கிட்டு, கந்தன் பேரை சொல்லிக்கிட்டு காவடிய தூக்கிக்கிட்டு, அரோகரா பாடிக்கிட்டு ஆனந்தமா வந்துடுவோம். முருகா பாசி பாடந்த மலை பங்குனி தேர் ஓடு மலை, பாசி பாடந்த மலை பங்குனி தேர் ஓடு மலை, ஊசி பாடந்த மலை முருகையா, இந்த உத்திராட்சம் காக்கும் மலை குமரையா. ஐயா மருதமலை ஆண்டவனே மக்கள் குறை தீர்ப்பவனே, மருதமலை ஆண்டவனே மக்கள் குறை தீர்ப்பவனே, சுவாமி மலை ஆண்டவனே சங்கடங்கள் தீர்ப்பவனே. திருச்செந்தூர் கோவில் வந்து திருப்புகழை பாடிக்கிட்டு, திருச்செந்தூர் கோவில் வந்து திருப்புகழை பாடிக்கிட்டு, திருச்செந்தூர் ஆண்டவனே முருகையா, உந்தன் திருமுகத்தை பார்க்க வந்தோம் வேலையா. ஐயா பவளமலை ஆண்டவனே பக்தர்களை காப்பவனே, பவளமலை ஆண்டவனே பக்தர்களை காப்பவனே, அழகர் மலை ஆண்டவனே அருள் கொடுத்து காப்பவனே. ஐயா மலைக்குள் மாலை நடுவே மலையாள தேசம் அப்பா, மலைக்குள் மாலை நடுவே மலையாள தேசம் அப்பா, மலையாள தேசம் விட்டு முருகையா, நீ மயிலேறி வந்துடுவாய் குமரையா.
ஐயா தணிகை மலை ஆண்டவனே தரணி எல்லாம் காப்பவனே, தணிகை மலை ஆண்டவனே தரணி எல்லாம் காப்பவனே, சென்னி மலை ஆண்டவனே சித்தமெல்லாம் உன் மனமே. சாமியே ஏறுமையில் ஏறி வந்து எங்களை நீ காத்திடவே, ஏறுமையில் ஏறி வந்து எங்களை நீ காத்திடவே, வண்ணமயில் வாகனனே முருகையா, எங்க எண்ணமெல்லாம் உன்னோட கவரையா. ஐயா கோபாலன் மருமகனே குறவள்ளி நாயகனே, கோபாலன் மருமகனே குறவள்ளி நாயகனே, ஐங்கரனின் இளையவனே ஆறுமுகம் படைத்தவனே. ஐயா உச்சியிலே சடை இருக்க உள்ளங்கையில் வேல் இருக்க, உச்சியிலே சடை இருக்க உள்ளங்கையில் வேல் இருக்க, நெற்றியிலே நீர் இருக்க முருகையா, இங்கே வரம் கொடுத்து காக்க வேணும் குமரையா. திருப்பரங்குன்ற தோணே தில்லை வாசன் தன் மகனே, திருப்பரங்குன்ற தோணே தில்லை வாசன் தன் மகனே, பழமுதிரும் சோலையோனே பழத்திற்காக நின்றவனே. முருகா தெய்வானை திருமணமா தென் பழனி கோவிலிலே, தென் பழனி கோவிலிலே முருகையா, உந்தன் திருவடிய காண வந்தோம் குமரையா. முருகா நீ ஆடும் அழக கண்டு மயிலாடி வருகுதையா, மயிலாடும் அழக கண்டு முருகையா, இந்த மக்கள் கூட்டம் பெருகுதையா குமரையா.